தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள சுப்புலாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் முருகசாமி அபிராமி தம்பதியினர். கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளான இவர்களது எட்டு வயது பெண் குழந்தை கிருத்தி ஸ்ரீக்கு பிறவி குறைபாடு நோயாக ஸ்கோலியோசிஸ் எனப்படும் முதுகுத்தண்டு வடப்பிரச்சினை உள்ளது. இதனால் அவதிப்பட்டு வரும் சிறுமியின் சிகிச்சைக்கு ஆறு லட்சம் ரூபாய் முதல் ஒன்பது லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என்பதால் தமிழக அரசு மற்றும் தன்னார்வலர்கள் அறக்கட்டளை நிர்வாகம் உள்ளிட்டோர் தலையிட்டு உதவி புரிய வேண்டும் என்று குழந்தையின் பெற்றோர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னுடைய பேர் ஏ முருகசாமி. பாப்பாவுடைய பேர் வந்து கிருத்திஸ்ரீ. ஸோ நானும் என்னுடைய மனைவியும் வந்து பார்வையற்றவங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். மாதம் ஒரு ஏழாயிரரூவா அந்த மாதிரி சம்பளம் தான் எனக்கு. நாங்கள் எங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு வேலையும் கிடையாது. இருக்கிற வீடும் சொந்தமான வீடும் இல்லை. நாங்கள் இருக்கிறதே வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கோம். எங்கள் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவடம் வந்து வளைஞ்சே இருக்குது. ஸோ இது பிறவிலேருந்து இருக்குது. நாங்கள் அப்பயே வந்து மருத்துவமனையில் கேட்டபோது ஒரு எட்டு வயசுக்கு மேலே தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ சமீபமாக மதுரையில் வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் நாங்கள் கன்சல்ட் பண்ணோம். அவங்க ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் ரெண்டு சர்ஜரி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியூராலஜி நரம்பு சார்ந்த ஒரு சர்ஜரியும் எலும்பு சார்ந்த ஒரு சர்ஜரியும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஆறு லட்சத்து ரூபா ஆறு லட்ச ரூபாயிலிருந்து ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாதம் ஏழாயிரம் ரூபா வேலை பார்க்குற எனக்கு இந்த ஒம்பது லட்ச ரூபா வந்து ஒரு பெரிய தொகை தான் எனக்கு. அதை என்னால் வந்து சரி கட்ட முடியலை. அதனால் இதை பார்க்கக்கூடிய அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களோ தன்னார்வ ஆர்வலர்களோ ட்ரஸ்ட்டு மூலமாகவோ என் குழந்தைக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் என் குழந்தையோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவங்க குழந் என் குழந்தைய நல்லபடியாக ஆக்குறதுக்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து உதவி செய்யணும்.